ஹாய் மக்களே, நாம் இன்னைக்கு வந்திருக்க இடம் மருத்துவாழ் மலை. மருத்துவாழ் மலையில் நம்ம ஆஞ்சநேயர் குடி கொண்டிருக்கிறார். அங்கே தான் இன்னைக்கு வந்திருக்கோம். இது சரியாக எங்கே இருக்குன்னா, கன்னியாகுமரி போகிற பாதையில் பொத்தையடியில் இறங்கி அதில் கேட்டாலே சொல்லுவாங்க மருத்துவாழ் மலை போகிற ரோட்டு. பொத்தையடி சரியாக பொத்தையடியில் அந்த நம்ம சாய்பாபா கோயில் இருக்கு இல்லையா, அதுக்கு நேராக ஆப்போசிட்டில் ஒரு ரோடு, சின்ன ஒரு ரோடு உள்ளே போகும் ஒரு ஊருக்கு. அதுலேருந்து 1 கிலோமீட்டர் தான். உள்ளே வந்தாச்சுன்னா மலை அடிவாரத்தில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம கிருஷ்ணர் பகவான் இருப்பார். அவர் தான் நமக்கு முதல்ல வரவேற்று நம்மளை உள்ளே அனுப்பி விடுவார். ராமரோட தீவிர பக்தர் இல்லையா அவர். அதனால் எல்லா இடத்துலையும் நம்ம ஹனுமனுக்கு அவர் உறுதுணையாக எல்லா இடத்துலையும் வந்து இருப்பார். இங்கே ஒரு கிருஷ்ணராக வந்து அவருக்கு பக்கபலமாக இருந்துகிட்ருக்கார். இங்கே ஒரு பழைய மண்டபம், அது இப்போ வழிபாட்டில் இல்லை போல இருக்குது. ஒரு சமத்துவ மண்டபம், சமத்துவ சமுதாயம்னு ஒரு மண்டபம், அது உடஞ்ச நிலையில் இருக்குது, பராமரிப்பு இல்லாமல். இதில் மேலே நடந்து வரும்போது இதில் ஒரு சிவன் கோயில். ஏற்கனவே இதில் ஒரு வாட்டி வந்திருக்கேன், இதான் ரெண்டாவது முறை வரேன். இதில் ஒரு சிவன் கோயில் ரைட் சைடில் இருக்கும். இந்த மற்ற பௌர்ணமி நாட்கள்லையும் மற்ற மாதிரி விசேஷ நாட்களில் நட திறப்பாங்க. சிவராத்திரி இந்த மாதிரி டைம்கள்லாம் பிரதோஷ காலங்கள்லையும் நட திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இது பூட்டியிருக்காங்க. அது ஒரு சிவன் கோயில். அதுக்கு மேலே போகும்போது இன்னொரு சிவாலயம் இருக்கும். அதுக்கு மேலே தான் ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். இடப்பட்ட இடத்துல ஒரு பாதி பாதி தூரம் நடக்கும்போது ஒரு ஆஞ்சநேயர் கோயில். அது நம்ம மலைக்கு மேலே டாப்பில் போனால் இன்னொரு ஆஞ்சநேயர் கோயில். அப்படி ரெண்டு ஆஞ்சநேயர் இருக்காங்க. இதில் ஒரு சின்ன ரூம் மாதிரி கட்டியிருக்காங்க. இங்கே கோயில் பராமரிப்பு பணியில் உள்ளவங்க தான் இங்கே தங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே ஆட்கள் தங்குற இடம் மாதிரி தான் இருக்குது. இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பூஜை பண்ணுறவங்களா இருக்கலாம், அவங்க தங்குற இடமா இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு சைடு ஃபுல்லாக அங்கே ஃபுல்லாக அந்த மருந்துகள் தான் இருக்குது. நமக்கு தெரியாது, மூலிகைகளாக இருக்கலாம். ஏன்னா இது மருந்து வாழ் மலைன்னு பேர் இருக்கும்போது கண்டிப்பாக எல்லாம் மூலிகைகளாக தான் இருக்கும். நமக்கு இதெல்லாம் கண்ணுக்கு வெறும் செடி கொடிகளாக தெரியும். ஆனால் தெரிஞ்சவங்களுக்கு தெரியலாம், சித்தர்களுக்கு தெரியலாம். இதெல்லாம் ஒரு மருத்துவ குணம் நிறைய மரங்கள் இங்கே நிற்கும்.
நிறைய சித்த மருந்துகள் இங்கே கிடைக்கும். நமக்கு அது பார்த்தா நமக்கு தெரியாது, நமக்கு அவ்வளோ ஞானமும் இல்லை. ஸோ ஃபுல்லாக செடி கொடிகளாக தான் இருக்குது, ஃபுல்லாக மலை. இங்கே நம்ம இப்போ நம்ம போகிறோம், மேலே போகிறோம் இல்லையாங்க, அதில் வந்து ஒரு செங்குத்தான படி கொஞ்சம் இருக்கும். இது ஒரு சித்தர் சமாதின்னு சொன்னாங்க. இது நிறைய சித்தர்கள் இங்கே வந்து தியானம் பண்ண இடம் தானே. சில சித்தர்களுக்கு பேர் இந்த சில ஞாபகம் இருக்கும், சில சித்தர்கள் அப்படியே வாழ்ந்துட்டு அப்படியே போவாங்க, யாருக்கும் அது தெரியாது, பேர் தெரியாது. நம்ம தெரிஞ்ச சித்தர்கள் நேம் தான் நமக்கு தெரியும், தெரியாத எவ்வளோ சித்தர்கள் இருக்காங்க தானே. அதில் ஒரு சித்தர்கள் சமாதின்னு சொன்னாங்க, அது பேர் கூட இல்லை. அதில் நிறைய சித்தர்கள் இங்கே வந்து நிறைய தவம் பண்ணியிருக்காங்க, இப்போவும் இருப்பாங்க, நம்ம கண்களுக்கு தெரிய மாட்டாங்க. இதில் மௌனகுரு சித்தரும் வந்து நிறைய தியானம் பண்ணியிருக்காங்க. அதாவது நிறைய கேரளா மக்கள் நிறைய வருவாங்க சனி ஞாயிறு. நான் இன்றைக்கி வந்துருது வெள்ளிக்கிழமை, நிறைய ஆட்கள் இல்லை. அதுவும் இந்த வெயில் நேரம் பார்த்தீங்களா. நீங்கள் வரதா இருந்தால் காலையிலே வாங்க. இந்த பசங்கள்லாம் காலையிலே வந்துட்டு ஏறிட்டு இப்போ கிளம்பிட்டாங்க பாருங்கள். இவங்க வந்த டைம் கரெக்டான டைமாக இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்துக்க டைம் 11 தாண்டிடுச்சு. ஏன்னா வரும்போது ஒரு 7 மணி 8 மணிக்குள்ளே வந்தாச்சுன்னா தான் நம்ம மேலே மலை ஏற முடியும். மலை ஏறதுக்கு எப்படியும் ஒரு 2 ஹவர் ஆகும், மேலே வரைக்கும் டாப் வரைக்கும் ஏறணுமுன்னா. அப்போ தான் நம்ம ஒரு 9 மணிக்கு 7 மணிக்கு வந்தாச்சுன்னா 9 மணிக்கு மேலே போயிட்டு ஒரு 10 11 மணிக்கு கீழே இறங்கிடலாம். நாங்கள் இப்போ வந்திருக்கிறதே 12 மணி. இப்போ நம்ம மேலே ஏறுறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா இப்போ நல்ல வெயில் வேறு, வெயில் நேரம். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வரும்போது ஒரு 7 மணிக்காக வாங்க. 7 8 அந்த டைம் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக மேலே ஏற, வெயிலும் இருக்காது. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு ஈஸியாக போகலாம். இதில் ஒரு சிவன் கோவில். வரும்போது கோவில் உள்ள காணிச்சு தரோம் அதை எப்படி இருக்குன்னு. மேலே இப்போ நம்ம அந்த ஆஞ்சநேயர் கோயில் தான் போயிட்டுருக்கோம். மேலேன்னா டாப்பில் உள்ளதில் இடையில இருக்கிறது ஆஞ்சநேயர் கோயில். அதில் ஆஞ்சநேயர் 3 தெய்வங்கள் வச்சு வழிபடுறாங்களாம். அதில் உள்ள அந்த பூஜாரி சொன்னார். இப்போ ஐயா கோவில் இருக்குது. ஆஞ்சநேயர் கோயில் வந்து இது வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மௌன குரு, அந்த நம்ம கேரளாவில் பிரசித்தி பெற்ற சித்தர் இவர். கேரளாவில் இவருக்கு அந்த இவருக்குள்ள சமாதியெல்லாம் அங்கே இருக்குது. இங்கே அவர் வந்து வழிபட்டது இங்கே வந்து அவர் தியானம் பண்ண இடம் இந்த இடம் எல்லாம். ஸோ அதனால் அவர் ஞாபகமாக ஒரு ஃபோட்டோ வச்சு இங்கே வழிபட்டுட்ருக்காங்க. போகிற வழியில் ஒரு சின்ன கடையுமே இருந்தது. மோர் குடித்தோம், தாகமாக இருந்தது, ரொம்ப தாகமாக. அது ஒரு 10 ஸ்டெப்பு ஏறதுக்குள்ளே அவ்வளோ தாகம். அதனால் வரும்போது கீழே கடைகள்லாம் இருக்கு இல்லையா, அங்கேருந்து தண்ணி எல்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா தண்ணி தாகம் பயங்கரமாக இருக்கும், வெயில் நேரம் வேறு.
ஸோ இதில் மோரை குடிச்சிட்டு அடுத்தது மேலே போக வேண்டியதான் அந்த ஹனுமன் கோயில். அந்த ஹனுமன் கோயில் வந்து அவருக்கு சொல்கிறாரு 3000 வருஷம் பழமையான கோவிலாம். எப்போ நம்ம சுசீந்திரம் கோயில் கட்டினாங்க இல்லையா, அந்த டைமில் இந்த கோயிலையும் கட்டி எடுத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சின்னதாக தான் ஒரு சிலை மட்டும்தான் இருந்ததாம். மூலவராக வந்து ஹனுமன் மட்டும் இருந்திருக்கான், சின்னதாக கும்பிட்டு வழிபட்டு இருந்திருக்கான், ஓப்பனில் இருந்திருக்கு. அதுக்கு பிறகு தான் சுசீந்திரம் கோயில் பணி நடக்கும்போது இதையும் கட்டி எடுத்திருக்காங்க. ஒரே அதே அங்கே உள்ள மக்கள் தான் அந்த அரசு ஆட்சியில் தான் இந்த வேலையும் நடந்திருக்கு. இது ஒரு 3000 வருஷம் பழமையான அந்த ஹனுமன் கோயிலாம். ஆனால் இப்போ வந்து ஹனுமன் ஐயாவுமே வச்சு வழிபடுறாங்க. அப்புறம் அம்மன் இருக்குன்னு சொன்னாங்க. 3 தெய்வங்களாக வச்சு வழிபடுறாங்களாம். இப்போ கீழே பார்க்குறது ஒரு ஐயா கோயில். கீழே இருக்க வைகுண்டபதினு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஐயா கோயிலாம். இந்த ஃபுல் வியூ பாருங்கள், கன்னியாகுமரி மொத்தமும் தெரியுது பாரு. கொட்டாரம், சாமி தோப்பு எல்லா இடமும் தெரியும் பாருங்கள். அந்த ஹைவே ரோடு, கன்னியாகுமரி ரோடு பாருங்கள், அது தெரியுது. அப்புறம் அந்த சாய்பாபா கோயில் ஒயிட் பெயிண்ட் இது தெரியும் பார்த்தீங்களா, கோபுரம் ஒயிட் கலரில் பெயிண்டிங், அது சாய்பாபா கோயில். அப்படி மொத்த கன்னியாகுமரி ஃபுல் வியூவும் அப்படியே தெரியுது. இந்த பாதி நம்ம பாதி ஏறி இருக்க இந்த இடத்துலையே அவ்வளோ வியூ தெரியுது. அப்போ மேலே போகும்போது எப்படி இருக்கும் பாருங்கள், ஃபுல் அழகாக தெரியும். கடலை பாருங்கள், கடல்லாம் அப்படியே அழகாக தெரியுது பாருங்கள். கன்னியாகுமரி கடல் ஃபுல்லாக தெரியுது. அது ஃபுல்லாக கடல் தான். பார்க்குறதுக்கு எவ்வளோ பிரமிப்பாக இருக்குது பாருங்கள், அழகான காட்சி. இங்கேருந்து மேலேருந்து பார்க்கும்போது மொத்த சாமி தோப்பு, கொட்டாரம், கன்னியாகுமரி, அகஸ்தீஸ்வரம் எல்லா மொத்த இதுவுமே தெரியுது பாருங்கள். பக்கத்தில் மலை, இந்த பக்கத்துலேயும் மலை, இடையில தான் இந்த கோயிலை குடஞ்சி வரைஞ்சிருக்காங்க, அழகாக செய்து எடுத்திருக்காங்க பாரு கோயில் அழகாக கல்லில். இது உள்ளே தான் கோயில். செருப்பை கலத்திட்டு உள்ளே போகலாம். இங்கே வந்து ஐயா வழிபாடு தான் பண்ணுறாங்க. நாமம் தான் போடுவாங்க. நாமம் போட்டு விளக்கேற்றி இங்கே ஐயாவுக்கு என்ன நடைமுறை இருக்கோ அதே நடைமுறை தான் இங்கேயும் பண்ணுறாங்க. மத்தியானம் ஒரு உச்சி படிப்பு இருக்கும். டெய்லி ஒரு நேரம் உச்சி படிப்பு. மற்ற ஞாயிற்றுக்கிழமைகளில் கொஞ்சம் மக்கள் வருவாங்க, கொஞ்சம் அன்னதானம் நடக்கும்னு சொன்னாங்க. ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி நாட்கள்லையும் கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். ஒரு 25-30 பேருக்கு அன்னதானங்கள் நடைபெறும் அப்படின்னு சொன்னாங்க. நான் போய் ஒரு நாமம் வாங்கினேன், நமக்கு நாமம் போட்டு விட்டாங்க.
இப்போ கொஞ்சம் கையில் பிரசாதம் கொடுத்தாங்க, அவல் பொரி. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த வியூஸ் அப்படியே பார்த்தோம். அப்போ அவர் அந்த நமக்கு நாமம் போட்ட அந்த பூஜாரி சொன்னார், அங்கே பாருங்கள் அந்த ஹனுமன் படுத்திருக்க மாதிரி ஒரு உருவம் தெரியுதான்னு பார்க்க சொன்னார். அதே மாதிரி அந்த உருவம் அழகாக ஹனுமன் மாதிரியே அது தெரிஞ்சுது உருவம். நீங்களும் அதை பார்த்துருப்பீங்க. அந்த ஆரோ போட்டு காமிச்சேன் பார்த்தீங்களா, அது ஹனுமன் அப்படி படுத்திருக்க மாதிரியே உருவம். அவர் அப்படியே தத்ரூபமாக காட்டிச்சு. அதை அவர் தான் எங்களுக்கு காட்டி தந்தார். எங்களுக்கு அது தெரியலை, அவர் தான் ஃபஸ்ட்டு அதை எப்படி அங்கே பாருங்கள் இந்த ஹனுமன் உருவம் அப்படியே தெரியும்னு சொன்னார். அதே மாதிரி அது தெரிஞ்சுது. அவர் அப்படி அந்த உருவத்தில் பார்த்தது ரொம்ப பாக்கியம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த காட்சியை பார்க்கறதுக்கு. ஏன்னா அவர் அதுக்கு தத்ரூபமாக அப்படியே ஹனுமன் படுத்து கிடந்த மாதிரியே இருந்தது. அது அவர் அழகாக சொல்லியிருந்தார். எங்கே பாருங்கள், மேகம் அப்படியே மேலே மூடுது பாருங்கள், மலைக்கு மேலே. அந்த அளவுக்கு நம்ம ஹைட்டில் இருக்கோம். இன்னும் நம்ம மேலே போனால் மேகம் கிட்டே தெரியும் போல இருக்குது. அந்த அளவு மேக கூட்டங்கள் கிட்ட வந்துட்டு. நம்ம இப்போ அந்த ஒரு சிவன் கோவில் முதல்ல பார்க்காம வந்தோம் இல்லை, அந்த கோவிலுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். உள்ளே நான் மூலவர் இன்னும் திறக்காமல் இருக்காங்க நினைக்கிறேன், ஆள் இல்லை போல். வெளியில் உள்ள மட்டும் ஒரு நந்தியும் ஒரு சிவலிங்கமும் அப்படி வெளியே அப்படி இருக்கிறாங்க. ஒரு நாகரும் இருக்காங்க. நாகர் சிலைகளும் ஒரு நந்தியும் இருக்குது. நந்திக்கு நேராக சிவலிங்கம் அது வந்து உங்களுக்கு மூடி இருக்காங்க அந்த மூலவர் சிலை. என்னை பார்க்க முடியல. இப்போ திருப்பி மறுபடியும் கீழே இறங்கியிருக்க வியூஸை பாருங்கள். உங்களுக்கு மேலே உள்ள ஹனுமன் சிலை அந்த இதை அடுத்த பார்ட் 2வில் உங்களுக்கு போடுறேன். பார்ட் 1 இதோட நான் முடிச்சுக்கிறேன். சரிங்களா மக்களே?
பார்ட் 2வில் நம்ம மேலே உள்ள வியூஸு, அந்த உச்சி, ஹனுமன் எல்லாரையும் அழகாக நம்ம படம் எடுத்து போடலாம். அதில் ஒரு சின்ன கிளிப் மட்டும் உங்களுக்கு லாஸ்ட்டாக போட்டிருக்கேன். அந்த டாப் வியூவில் உள்ள வியூஸும் அந்த ஹனுமனும் உங்களுக்கு படம் எடுத்து போட்டிருக்கேன், பார்த்துடுங்க. சரி, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மக்களே, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய் பாய். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.